அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் நலமாக இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான ஹதீஸை பார்க்க போகிறோம். இது பயனுள்ள ஒரு செய்தி, நம்ம வந்து எல்லாரும் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தகூனு இம்மாத்தன் தகூலூன இன் அஹ்சனன் நாசு அஹ்சன்னா வ இன் வலமு வலம்னா வலாக்கின் வத்தினு அன்ஃபுசக்கும் இன் அஹ்சனன் நாசு அன் துஹ்சினு வ இன் அசாஉ ஃபலா தவ்லிமு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் சுயநலவாதிகளாக இருக்காதீர்கள். எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? எப்படி சொல்கிறீங்கன்னு சொன்னால், மக்கள் எங்களுக்கு நல்லது செஞ்சால் நாங்கள் நல்லது செய்வோம், அவங்க எங்களுக்கு அநியாயம் செஞ்சால் நாங்கள் அநியாயம் செய்வோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அப்படி சொல்லாதீங்க. மாறாக வலாக்கின் வத்தினு அன்ஃபுசக்கும் இன் அஹ்சனன்னாசு அன் துஹ்சினு வயின் அசாவு ஃபலா தவ்லிமு. மக்கள் நன்மை செய்தால் நாங்கள் நன்மை செய்வோம், அவர்கள் தீமை செய்தால் நாங்கள் அவர்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்லி அதை நீங்கள் உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கங்க, அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இதனுடைய இந்த ஹதீஸ் நமக்கு என்ன தெரிவிக்குது? மக்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க நன்மை செஞ்சாலும் நம்ம நன்மை நன்மை செய்யணும், நமக்கு யார் தீங்கு செய்தாலும் அவங்களுக்கும் நம்ம நன்மை தான் செய்யணுமே தவிர அவங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது. அவன் என்னை அடிச்சிட்டான், நான் அதனால அவனை பழி வாங்குவேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதை அப்படியே மறந்துட்டு அவன் வந்து ஒரு தீமை நமக்கு செஞ்சிட்டாலும் அவனுக்கு நன்மை தான் செய்யணும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு போதிக்கிறாங்க. இன்றைக்கு நிறைய பேர் இந்த பழக்கத்தை கை கொள்வது கிடையாது, இந்த பழக்கத்தை பழகிக்கிறது கிடையாது. மாறாக யார் வந்து நன்மை செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நன்மை செய்கிறது, யார் தீமை செஞ்சாலோ அவங்களுக்கு டபுள் மடங்கு தீமை செய்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் அப்படி நம்ம செய்யக்கூடாது. தெரிஞ்சுதா உங்களுக்கு?
ஆ ஆ புரிஞ்சது.
புரிஞ்சுதா? என்ன செய்யணும்? நமக்கு நன்மை செஞ்சாலும் நன்மை செய்யணும், நம்ம தீமை செஞ்சாலும் என்ன செய்யணும்? நன்மை தான் செய்யணும்.
நன்மை செய்யணும்.
ஆ நமக்கு யாராவது தீங்கு செய்தாலும் நம்ம நன்மை தான் செய்யணும். இதுதான் நல்ல பழக்கம். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் உங்களை பழக்கப்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதை பழக்கப்படுத்திக்குவோமா?
ஆ இன்ஷா அல்லாஹ் பழக்க
பழகிக்கோ.
ஓ ஓகே. இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
Share this to your friends and relatives.
Share this to your friends and relatives.
எல்லாரும் இந்த ஹதீஸை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்து.
இன்ஷா அல்லாஹ்.